வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சிதம்பரம் முருகனுக்கு அரோகரா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. இருவினையின் மதிமயங்கித் திரியாதே, எழுநரகில் உழலும் நெஞ்சுற்றலையாதே. பரமகுரு அருளினைந்திட்டுணர்வாலே பரவுதரி சனையை என்றெற்கருள்வாயே. தெரிதமிழை உதவு சங்க புலவோனே, சிவனருளும் முருக செம்பொற்கழலோனே, கருணை நெறி புரியும் அன்பர் கெளியோனே, கனகசபை மருவு கந்த பெருமாளே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. பரமகுரு அருளினைந்திட்டுணர்வாலே பரவுதரி சனையை என்றெற்கருள்வாயே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.